எப்படி சாதித்தார்கள்? சிங்கத்தின் வாய்களை தடுத்தார்களாம். எப்படி தடுத்தார்களாம்? அக்கினியை அவித்து போட்டார்களாம். எப்படி செய்தார்களாம்? விசுவாசத்தினாலே. பட்டயத்தின் விளிம்புகளை தப்பினார்களாம். எப்படி தப்பினார்கள்? விசுவாசத்தினாலே. பலவீனத்தில் பலவான்களாய் நின்றார்கள். எப்படி நின்றார்கள்? ஆமென். யுத்தத்தில் பராக்கிரமசாலிகளாய் இருந்தார்கள். எப்படி இருந்தார்கள்? விசுவாசத்தினாலே. அந்நிய சேனைகளை துரத்தி அடித்தார்களாம். எபிரேயர் நிருபக்காரன் சொல்றான், பை ஃபெய்த். அத்தனையும் விசுவாசத்தினாலே செய்தார்கள். வெட்- விசுவாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றி இருக்கும். விசுவாசம் எங்கே இல்லையோ அங்கே தோல்விகள் வரும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்க விசுவாசத்தினுடைய செயல்பாட்டில் தான் உங்கள் ஆளுகை இருக்கின்றன. ஆகையால் இந்த நாட்களில் விசுவாசத்தை குறி-